ஓம் சாந்தி. நாம் அனைவர் மீதும் கருணை உள்ளம் கொண்ட மற்றும் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. நாம் சந்துஷ்டமணியாக இருக்கும் ஆத்மா. நாம் தடைகள் என்ற கற்களை உடைப்பதில் நேரத்தை இழக்காமல் உயர தாண்டி குதித்து செல்கின்ற ஆத்மா. அனைவருடைய துக்கத்தையும் நீக்கி சுகத்தை கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் துக்கத்தை நீக்கக்கூடிய தந்தையின் குழந்தைகள். எனவே நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றோம். நாம் உயர்ந்த பதவியை அடைவதற்காக சதா ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். நமக்கு நாமே ராஜ்ய திலகம் கொடுத்து தீவிர பயிற்சி செய்கின்றோம். நமக்கு நாமே ஒருபொழுதும் நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்கின்றோம். ஒருபோதும் நாம் பிடிவாதம் செய்யாமல் இருக்கின்றோம். அனைவர் மீதும் கருணை உள்ளம் உடையவராக மற்றும் கல்யாணக்காரியாக இருக்கின்றோம். நாம் சேவையில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றோம். எந்த ஒரு இழிவான காரியமும் செய்யாமலும் சண்டை மோதலில் ஈடுபடாமலும் இருக்கின்றோம். நாம் தான் பிராமண குழந்தைகள். நம்முடைய துணை பெயர் பிரம்ம வம்சத்தை சேர்ந்த பிரம்மகுமார் குமாரிகள்.
அனைத்து ஆத்மாக்களும் சிவனுடைய குழந்தைகள். இந்த நேரம் நமக்கு ஞானம் கிடைத்திருக்கின்றது. தந்தை நம்மை தூய்மைப்படுத்தி அழைத்து செல்கின்றார். நாம் எந்தளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்தளவு ஆத்மா தூய்மையாகின்றது. ஆத்மா இந்த பிரம்மாவின் வாய் மூலம் ஞானத்தை கேட்கின்றது. சிவத்தந்தைதான் நமக்கு படிப்பிக்கின்றார். இப்போது தந்தை வந்திருக்கின்றார். துக்கத்தை நீக்குவதற்கான வழிமுறைகளை தருகின்றார். ஆத்மா சரீரத்தில் வந்து ஆரோக்கியமானதாக செல்வந்தராகவும் ஆகின்றது. சாந்தி தாமத்தில் ஆத்மா சுய தர்மத்தில் நிலைத்திருக்கின்றது. நாம் இப்பொழுது தந்தை உடையவராக ஆகிவிட்டோம். நாம் இப்போது சொர்க்கத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்கின்றோம். தந்தை ஒருவர் மட்டுமே. அவரை நினைவு செய்வதனால் நம்முடைய பாவங்கள் நீங்குகின்றது. மேலும் நாம் தந்தை உருவாக்கக்கூடிய சுகதாமத்தில் வருகின்றோம். மனதால் தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது தந்தையிடம் சேர்கின்றோம். சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதை ஒரு நொடியில் கிடைக்கின்றது. நாம் நம்முடைய சுயராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். படிப்பின் மூலம் ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் இப்பொழுது மாமியார் வீட்டிற்கு செல்ல வேண்டும். எனவே நாம் இப்பொழுது வனவாசத்தில் இருக்கின்றோம். நாம் ஆத்மாக்கள் இப்போது 84 பிறவிகள் முடிவடைகின்றது.
இது விஸ்வ வித்யாலயமாகும். முழு உலகிற்கும் நாம் ஞானத்தை கொடுக்கின்றோம். ஒரு தந்தை மட்டுமே வந்து முழு உலகத்தையும் மாற்றம் செய்கின்றார். நாம் முயற்சி செய்து செய்து 21 பிறவிக்கான பிராப்தியை அடைகின்றோம். நாம் இப்போது வனவாசத்தில் இருக்கின்றோம். நாம் மிகவும் எளிமையாக இருக்கின்றோம். நாம் தந்தையின் வழிப்படி நடப்பதினால் நன்மை இருக்கின்றது. நாம் அனைவருக்கும் இந்த ஞானத்தை கூறிக்கொண்டே இருக்கின்றோம். நாம் மறைமுகமாக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு 21 பிறவிகளுக்காக சொர்க்கத்தின் ஸ்காலர்ஷிப் கிடைக்கின்றது. ராஜ்யத்தில் வருவதுதான் மிகப்பெரிய ஸ்காலர்ஷிப் ஆகும். சேவையினுடைய விசேஷ குணம் திருப்தியாகும். நாம் முதலில் ஏகாந்தவாசியாகி சுய மாற்றத்தின் மூலமாக சந்துஷ்டமணியின் வரதானத்தை பிராப்தி செய்து சேவை செய்கின்றோம். வெற்றி மூர்த்தியாக ஆகின்றோம். சங்கமயுகத்தில் நாம் மிகவும் எளிமையாக இருக்கின்றோம். ஏனெனில் இது வனவாசத்திற்கான நேரமாகும். நாம் எந்தவித ஆசை இல்லாமலும் இருக்கின்றோம். விநாசத்திற்கு முன்பாக புதிய ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக அனைவருக்கும் தந்தையினுடைய செய்தியை கொடுக்கின்றோம். தந்தையை நினைவு செய்து பாவங்களை அழிக்கின்றோம் மற்றும் தூய்மையாக ஆகின்றோம்.
திருப்தியின் விசேஷத்தன்மை மூலமாக சேவையில் வெற்றிமூர்த்தி ஆகிவிடும் சந்துஷ்டமணி ஆத்மா நாம். தடைகள் என்ற கற்களை உடைப்பதில் நேரத்தை இழக்காமல் உயரத் தாண்டி குதித்து செல்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.